கோவை மாவட்ட தடகள சங்கம் மற்றும் அத்யாயன இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளி இணைந்து நடத்தும் அறுபத்தி மூன்றாவது கோவை மாவட்ட இளைஞர்களுக்கான தடகள போட்டி எட்டாவது மயில்சாமி மற்றும் மூன்றாவது சங்கரன் நினைவுக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தடகள போட்டிகள் வ உ சி பூங்கா அருகில் உள்ள நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் மாவட்ட அளவில் நடைபெறும் தடகள போட்டிகளின் தொடக்க விழாவிற்கு கோவை மாவட்ட அத்லெட்டிக் அசோசியேஷன் தலைவர் முனைவர் லீமா ரோஸ் மார்டின் தலைமை வகித்தார். கோவை வடக்கு ஜோன் துணை ஆணையாளர் சரவணகுமார் மற்றும் அத்யாயனா பள்ளி தாளாளர் சி கே அனந்தகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி போட்டிகளை துவக்கி வைத்தனர். சிடிஏஏ பொருளாளர் ஜான் சிங்கராயர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று சிறப்புரையாற்றினார். வழக்குரைஞர் எம் கணேஷ்குமார் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட தடகள சங்க செயலாளர் சம்சுதீன், தொழில்நுட்ப தலைவர் எஸ் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து கோவை மாவட்ட தடகள சங்க தலைவர் லீமா ரோஸ் மார்டின் கூறியதாவது: மாவட்ட அளவில் நடைபெறும் தடகள போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவியர்கள் அடுத்த கட்டமாக நடைபெறவுள்ள மண்டலம் மற்றும் மாநில போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். மேலும் வெற்றி பெற்று தேர்வு செய்த வீரர் வீராங்கனைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் டி ஷர்ட் வழங்கப்படும் என்றும் இந்த தொடக்க விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் போட்டிகளில் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தடகள பயிற்சியாளர்கள் மற்றும் அனைத்து பள்ளி மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்ட தடகள சங்கம் அறுபத்தி மூன்றாவது கோவை மாவட்ட இளையோர்களுக்கான தடகள போட்டி எட்டாவது மயில்சாமி மற்றும் மூன்றாவது சங்கரன் நினைவு கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தொடக்க விழா இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஸ்டேடிய கோவை ஸ்டேடியத்தில் மாணவ செல்வங்கள் வந்து கடல் அலை போல் திரண்டு வந்திருந்தாங்க. இருந்தாலும் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா அனைத்து ஸ்கூலும் நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற அனைத்து ஸ்கூலும் இதில் கலந்துருக்கிறாங்க. இளைஞர்கள், மாணவ செல்வங்கள் எல்லாருக்கும் ஆசிரியர் ஆசிரியர்கள் கோ கோச் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறவங்க, கோச் கொடுக்குறவங்க அனைவருக்கும் இந்த நேரத்தில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ஆதித்யானா ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் மற்ற மற்றும் இங்கு வருகை தந்துள்ள டிப்டி கமிஷனர் சரவணகுமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஜான் சிங்கராயர், சீனிவாசன், சம்சுதீன் எல்லா அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அறுபத்தி மூன்று வருஷமாக எத்தனோ தலைவர்கள் வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் தடகள போட்டியில தலைவர் நியமிக்கப்பட்டு சார் தேவாரம் சார் அவர்கள் வந்து என்னைய ஒலிம்பிக்கு வரை என்னை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. ஐபிஎஸ் தேவாரம் சாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் செக்ரட்டரி லதா அவர்களுக்கும் இந்த நேரத்திலேயே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மாணவ செல்வங்கள் வந்து இந்த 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 இதில் வந்து நம்ம தடக இந்த சங்க தடகள சங்கத்தில் வந்து விளையாண்டு திருப்பி அந்த வின் பண்ணி அவங்க வந்து ஈரோட்டுக்கு போ போய் அதில் வந்து நம்ம முந்நூறு பேர் அதில் ஸ்பான்சர் பண்ணுறாங்க, பா கலந்துக்கிறாங்க. கலந்துட்டு அவங்களுக்கு வின் பண்ணவங்களுக்கு பள்ளி சீருடை, அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு ச சம்மந்தப்பட்ட சீருடைகளும் நம்ம அத்லட்டிக் ஸ்போர்ட்ஸில் இருந்து நம்ம வழங்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அறுபத்தி மூணாவது கோவை மாவட்ட தடகள சங்கம் மற்றும் சார்பாக இந்த தடகள போட்டிகள் சிறப்பாக நடைபெறுகிறது. மயில்சாமி நினைவு மற்றும் ஸ்ரீ சங்கரன் நினைவாக இந்த போட்டிகள் நடைபெறுகிறது. இதற்கு முக்கிய உறுதுணையாக இருக்கின்ற அத்யாயனா ஸ்கூல் மற்றும் மார்டின் குரூப் ஆஃப் அவர்களுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி மாவட்ட விளையாட்டுப் போட்டிகள் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் வால்டர் தேவாரம், திருமதி லதா மேடம் அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய தமிழ்நாடு சங்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் இந்த மாவட்ட தடகள சங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் அதிகப்படியான ஆயிரத்தி அறுநூறு என்ட்ரி இன்னைக்கு வந்திருக்காங்க. அது மிகவும் சிறப்புமிக்கது. அதுக்கு முக்கிய காரணம் என்ன, இங்கே இருக்கிற கோவை மாவட்டத்தில் இருக்கிற பயிற்சியாளர்கள் மற்றும் பெற்றோர்கள். அதை விட என்ன சிறப்பம்சம் என்னன்னா, இதை எங்கள் வழிநடத்தி செல்கின்ற கோவை மாவட்ட தடகள சங்கத்தின் நிர்வாகிகள், குறிப்பாக தலைவர், அதை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று கூறி இந்த போட்டியை நடத்துகிறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட இரநூறு போட்டிகள் நாங்கள் நடத்துகிறோம். இதில் வந்து பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது மென் அண்ட் விமன் ஆக எல்லாம் வந்து கிட்ட வந்து எட்டு கேட்டகரிக்கு நடத்துகிறோம். இதில் தேர்ந்தெடுக்கப்படும் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெறும் போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இதில் கிட்ட முந்நூறு பேர். கடந்த முறை நம்ம இரண்டாவது இடம் பெற்றோம். கண்டிப்பாக இந்த நம்ம புதியதாக பொறுப்பேற்றுக் கொள்கின்ற த தலைவர் ஒரு ஓராண்டு ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவர் முதல் இடத்தில் பெறுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். கண்டிப்பாக, ஏன்னா சென்னை வந்து முதல் இடத்துல இருக்குது, அது ஒன்றும். அதே மாதிரி இந்த ஆண்டு செல்வர்களுக்கு எல்லாருக்குமே போன வாட்டி செலக்டட் அத்லட்ஸ் வந்து நம்ம சீருடை வாங்கினோம். இந்த வாட்டி யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்க உங்களுக்கு பூரா சீருடை வந்து கோவை மாவட்ட சார்பாக எனவே தெரிவிக்கலாம். அவர் வெற்றி பெறுபவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு பாராட்டு விழா நிகழ்ச்சிகளை வந்து நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக்.
கோவை மாவட்ட தடகள சங்கம் மற்றும் அத்யாயன இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல் அந்த மார்டின் குரூப் இணைந்து நடத்தும் அறுபத்தி மூன்றாவது கோவை மாவட்ட இளையோர்களுக்கான தடகள போட்டி, எட்டாவது மயில்சாமி மற்றும் மூன்றாவது சங்கரன் நினைவு கோப்பை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு தௌசண்ட் பார்ட்டிசிபென்ட்ஸ் இங்கே நேரு ஸ்டேடியம் கோயம்புத்தூர்ல அசம்பிள் ஆயிருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாரும் வெற்றி பெறணுங்கிறதுக்காக எங்கள் ஸ்கூல் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.